வணக்கம் மகளே. ஆந்திரா மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் குருமூர்த்தி. இவருக்கு 39 வயதாகுது. இவர் முன்னாள் இராணுவ வீரர். இவருடைய மனைவிதான் வெங்கட மாதவி. இவங்களுக்கு 35 வயதாகுது. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. தற்போது குருமூர்த்தி தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் கஞ்சன் பார்க் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு கழகத்தில் காவலராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. அவர் இராணுவத்திலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றுவிட்டு தற்போது காவலராக பணிபுரிந்துட்டு வராரு. ஸோ இதன் காரணமாக இவர் ரங்காரெட்டி மாவட்டம் சில்லக்கூடா பகுதியில் ஒரு வீடை வாடகை எடுத்து அங்கு குடும்பத்துடன் வசித்து வராரு. இந்த நிலையில தான் கடந்த 16ஆம் தேதி தன்னுடைய இரு குழந்தைகளையும் மனைவியும் அழைச்சிக்கிட்டு சங்கராத்தி பண்டிகைக்காக தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய இரண்டு குழந்தைகளையுமே பாட்டி மாமியாரோட வீட்டில் விட்டுட்டு தன்னுடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு மட்டும் இரவு வீட்டுக்கு வராரு. மறுநாள் காலையில் மாதவியுடைய அம்மா வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து ஃபோன் செய்கிறாங்க. அப்போது ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லி வருது. மீண்டும் மீண்டும் அழைக்கிறாங்க, ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் வருது. சரின்னு சொல்லிட்டு மாதவியுடைய கணவனான குருமூர்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் ஃபோனை எடுக்கவே இல்லை. ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு குழந்தைகளையும் அழைச்சிக்கிட்டு தன்னுடைய மகளுடைய வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா வீட்டில் மாதவி இல்லை. மாதவி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கணவனான குருமூர்த்தி கிட்ட கேட்கும்போது, நேற்று எனக்கும் மாதவிக்கும் வந்து கொஞ்சம் வாய் தகராறு பிரச்சனை வந்துச்சு, அதனால் அவள் கோச்சிக்கிட்டு வந்து வீட்டை விட்டு வெளியே போனா, போகும்போதே அவருடைய செல்ஃபோனையும் எடுத்துக்கிட்டு தான் போனா அப்படின்னு சொல்லிட்டு குருமூர்த்தி வந்து மாதவியுடைய அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதனால் சந்தேகமடைந்த மாதவியுடைய அம்மா வந்து நேரடியாக தெலுங்கானா மாநிலம் பீர்பேட் காவல் நிலையத்துக்கு சென்று என்னுடைய மகளை காணலை அப்படின்னு சொல்லிட்டு பேரப்பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டே போய் காவல் நிலையத்தில் போயிட்டு வந்து புகார் கொடுக்குறாங்க. இதனால் போலீஸார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை வந்து துவங்குறாங்க. மாதவியுடைய அம்மா வந்து நேற்று என்னுடைய மகளையும் மாப்பிள்ளையும் வந்து வீட்டில் இருந்து போனாங்க. ஆனால் காலையில் அவங்களுடைய வீட்டுக்கு போய் விசாரிக்கும் போது என்னுடைய மகளை காணலை, ஆனால் அவரு மட்டும் வீட்டில் இருக்காரு, எனக்கு அவர் மீது தான் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி புகார் அளித்ததால் போலீஸார் தங்களுடைய விசாரணையை மாதவியுடைய கணவரான குருமூர்த்தி கிட்ட இருந்து தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ போலீஸார்கிட்ட எந்த விதமான பதட்டமோ பயமோ இல்லாமல் கூலாக வந்து குருமூர்த்தி சொல்லியிருக்காரு, எனக்கும் மாதவிக்கும் திருமணமாகி 13 வருஷம் ஆச்சு. நேற்று இன்னைக்கு எங்களுக்கு திருமணம் ஆகலைங்க, 13 வருஷம் ஆச்சு. எனக்கு வந்து 2 குழந்தைங்க வரை இருக்கிறாங்க. எனக்கும் மனைவிக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி குருமூர்த்தி வந்து போலீஸார்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி வந்து வீட்டை விட்டு போகும்போது கூட அவருடைய செல்ஃபோனையும் எடுத்துகிட்டு தான் போனா அப்படிங்கிற மாதிரி போலீஸார்கிட்ட வந்து குருமூர்த்தி சொல்கிறாரு. குருமூர்த்தியுடைய ஃபேஸில் எந்த விதமான பயமும் தெரியல. அதனால் நம்ம வேறு கோணத்தில் வந்து விசாரணையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அப்போ உங்கள் பொண்டாட்டியோட நம்பர் கொடுங்க, செல்ஃபோன் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து அவங்ககிட்ட இருந்த நம்பரை வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு போலீஸார் வந்து ஆய்வு செய்யும்போது அந்த செல்ஃபோன் சிக்னல் வந்து கடைசியாக வந்து அவருடைய வீட்டில் தான் வந்து சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததை போலீஸார் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் அவருடைய வீட்டில் வச்சே வந்து சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாதவியோடைய நடவடிக்கை குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்டலாம் போயிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, குருமூர்த்தி வந்து தன்னுடைய மனைவியோடைய நடத்தையில் சந்தேகப்பட்டு அவரை தினமும் அடித்து உதைப்பார், அவங்களுக்குள்ள ஒரே பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டார்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் முதல்ல குருமூர்த்தி வந்து போலீஸார்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கும் மனைவிக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸார்கிட்ட விசாரணைக்கும் போது சொல்லியிருக்காரு. இதனால் போலீஸாருடைய சந்தேக பார்வை வந்து குருமூர்த்தி பக்கம் திரும்பிருச்சு. இதனால் போலீஸார் உடனடியாக குருமூர்த்தியுடைய வீட்டில் வந்து ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. பல இடங்களில் வந்து போலீஸார் தேடும்போது தான் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்ட நிலையில் அந்த மாதவியுடைய செல்ஃபோன் வந்து அவங்களுடைய வீட்டில் வந்து இருந்தே போலீஸார் வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதனை வைத்து இந்த வழக்கு விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு போலீஸார் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளையும் போலீஸார் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்படி ஆய்வு செய்யும்போது கடந்த 16ஆம் தேதி குருமூர்த்தியும் அவருடைய மனைவியான மாதவியும் ஒன்றாக வீட்டுக்குள்ளே வர்றதை வந்து பதிவாக இருந்துச்சு. ஆனால் மாதவி வந்து வீட்டை விட்டு வெளியே போகிற காட்சி எதுவுமே வந்து பதிவாகலை. ஆனால் குருமூர்த்தி மட்டும் 4-5 முறை வீட்டை விட்டு வெளியே போயிட்டு திரும்ப வர்றது வந்து பதிவாயிருந்துச்சு. ஸோ இந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீஸார் தங்களுடைய பாணியில் கேள்விகளால் வந்து குருமூர்த்தியை துளைத்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளால் சமாளிக்க முடியாது, நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட குருமூர்த்தி போலீஸார்கிட்ட என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பித்தார். போலீஸார்கிட்ட தன்னுடைய மனைவியை நான் தான் கொலை செஞ்சேன் அப்படிங்கிறத போலீஸார் ஒத்துக்கிட்டார். போலீஸுக்கிட்ட குருமூர்த்தி ஒத்துக்கிட்டார். தன்னுடைய மனைவியுடைய சடலத்தை அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியில் வீசியதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சியான போலீசார் உடனடியாக அந்த ஏரிக்கு சென்று போய் பார்த்துருக்காங்க. அங்கே எந்த விதமான சடலமும் கண்டெடுக்க முடியல. அப்படி என்றால் அந்த மாதவிக்கு என்ன ஆச்சு, உண்மையிலே அந்த பெண்ணுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்க நினைச்ச போலீசார் மீண்டும் தங்களுடைய புலன் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் குருமூர்த்தி கிட்ட வந்து எங்களை என்னடா என்ன நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடுறியா அப்படின்னு சொல்லி தங்களுடைய பாணியில் விசாரணைக்கு ஆரம்பித்ததுமே குருமூர்த்தி மொத்த உண்மையும் சொல்லிட்டாரு. அதாவது தன்னுடைய மனைவியுடைய சடலத்தை துண்டு துண்டாக்கி வெட்டி அதை குக்கரில் போட்டு அவிச்சு அதை காய வச்சு பொடியாக்கி நான் ஏரியில் கொட்டிட்டேன் அப்படின்னும், எலும்புகளெல்லாம் சுக்கு சுக்கா நொறுக்கி அதையும் நான் ஏரியில் கொட்டிட்டேன் அப்படின்னும் போலீஸார்கிட்ட போலீஸாரையே அதிர்ச்சிக்குள்ளாக கோயில குருமூர்த்தி ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அதாவது இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருன்னா, மனைவியும் குழந்தைகளையும் பிரித்து குருமூர்த்தி வந்து இராணுவத்தில் இருந்தபோது மாதவி வந்து தன்னுடைய ஆண் நண்பர்களுடன் செல்போனில் வந்து பேசி பொழுத கழிச்சதாகவும், இதனை நான் பலமுறை கண்டித்த போதும் அவர் அதை கண்டுக்கலை அப்படின்னும், ஒரு கட்டத்தில் இராணுவத்திலிருந்து பணியை உதறிவிட்டு ஊருக்கு திரும்பியதாகவும், தற்போது ஊரில் வந்து காவலாளியாக வேலை செஞ்சுட்டு வர்றதாகவும் அவர் கூறியிருக்காரு. இதனால் தன்னுடைய பேச்சை கேட்காத, தன்னுடைய கட்டுக்குள் அடங்காத மனைவியை கொலை செய்ய கடந்த 6 மாத காலமாக அவர் திட்டமிட்டிருக்காரு. ஸோ இதுக்காகவே வந்து குருமூர்த்தி யூடியூப் மற்றும் ஹாலிவுட் படங்கள் எல்லாம் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் மனைவி குழந்தைகள் வந்து வெளியூருக்கு எப்போ போவாங்க அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்திருக்காரு. அவங்க எல்லாருமே வெளியூர் போகும்போது சாம்பிள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெருவில் சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு நாயை அடித்து கொன்று அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை சிறுக சிறுக துண்டாக வெட்டி அதை குக்கரில் போட்டு வேக வச்சிருக்காரு. அளவுக்கு அதிகமாக வந்து வெந்து போனதால் நாயோடைய சதை வந்து கூலாகி கரைந்து போனதாகவும் எலும்புகள் மட்டுமே மிஞ்சியதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இதே போல தான் தன்னுடைய மனைவியையும் கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி இதற்காக கடந்த 16ஆம் தேதி தன்னுடைய இரு குழந்தைகளையுமே அவருடைய பாட்டியோட வீட்டில் விட்டுட்டு 16ஆம் தேதி தன்னுடைய மனைவியோட வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்ததுமே கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே வந்து தகராறு ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற அவர் தன்னுடைய மனைவியோடைய தலையை பிடிச்சு சோத்துல அடிச்சிருக்காரு. இதனால அடித்ததால் அவங்க மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தேவி கீழே விழுந்து கிடந்த தேவி மீது உட்கார்ந்து அவருடைய நெஞ்சு பகுதியில் உட்கார்ந்து கயிறை வச்சு தேவியோடைய கழுத்தை நெரிச்சு கொலையும் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பொறுமையாக அவங்களுடைய உடலை துண்டு துண்டாக வெட்டி ஹீட்டர் போட்டு அதை முதல்ல வெந்நீரில் வந்து கழுவிருக்காரு. தன் மனைவியோடைய உடலை வந்து கத்தியால் பல துண்டு துண்டாக வெட்டி அதனை ஹீட்டரில் வெதுவெதுப்பான நீரில் நான் அலசியதாகவும், அதன் பிறகு இந்த உடல் பாகங்களை நான் குக்கரில் வைத்து வேக வைத்ததாகவும், பின்னர் அந்த உடலை காய வைத்து அதனை பொடியாக மாற்றி அந்த பொடிகளை 10 லிட்டர் கொண்ட வீட்டிலிருந்த ஒரு வாளியில் எடுத்து சென்று அருகிலிருந்த ஏரியில் வீசிவிட்டதாகவும், அதன் பிறகு வீடு திரும்பி சுமார் 4 மணி நேரமாக தன்னுடைய வீட்டை சுத்தம் செய்ததாகவும் அவர் கூறியிருக்காரு. கமுக்கமாக இரவோடு இரவாகவே தன்னுடைய மனைவியின் கதையை முடித்த குருமூர்த்தி மறுநாளே எதுவும் தெரியாது போல தன்னுடைய மனைவி கோபித்து கொண்டு வீட்டை விட்டு சென்று விட்டதாக அவர் தன்னுடைய மாமியாரிடமும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு வந்த குழந்தைகளை சம்பவம் நடந்த அந்த அறைக்குள்ளே விடாமலும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சம்பவம் நடந்த அறையை பூட்டி வச்சு அந்த பக்கம் குழந்தைகள் போகாத மாதிரி அவர் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. அதில் ரொம்ப கவனமாகவும் இருந்திருக்காரு. இது எல்லாமே போலீஸாருடைய விசாரணையில் தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் குருமூர்த்தியுடைய மொபைல் ஃபோன் எடுத்து போலீஸார் சோதனை செஞ்ச போது அவர் மாட்டாமல் வந்து கொலை எப்படி செய்வது அப்படின்னு சொல்லி யூடியூப்ல வீடியோக்களையும் ஹாலிவுட்ல நிறைய படங்களையும் பார்த்தது போலீஸாருக்கு தெரிய வந்துச்சு. இதையடுத்து குருமூர்த்தியுடைய இந்த கொடூரமான செயலையும் அவருடைய வாக்குமூலத்தையும் கேட்டு அதிர்ந்து போன போலீசார் குருமூர்த்தியை அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. மனைவியை இது போன்ற கொடூரமாக மிருகத்தனமாக செயல்பட்ட கொலை செய்து மிருகத்தனமாக செயல்பட்ட இந்த விதத்தை குருமூர்த்தி எங்ககிட்ட சொல்லும்போது நாங்களே அதிர்ச்சிக்குள்ளாயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல் ஆணையரான சுதீர் பாபு வந்து பத்திரிகையாளர் பேட்டியில் வந்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் அந்த பேட்டியில் அவர் என்ன சொன்னாருன்னா, மனைவியை கொடூரமாக கொலை செய்துவிட்டு மாயமானதாக குருமூர்த்தி போலீசாரையே வந்து நம்ப வச்சாரு. மேலும் விசாரணையின் கோணத்தையே அவர் திசை திருப்பினார். இருப்பினும் அவருடைய பேச்சு முன்னுக்கு பின் முரணாக இருந்ததால கண்காணித்து கையும் களவுமாக நாங்கள் பிடிச்சிட்டோம். கொலை நடந்ததையும் அவர் ஒப்புக்கொண்ட போதும் உடல் பாகங்களை கண்டறிவதில் எங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுச்சு. பின்னர் தான் உடல் பாகங்களை வேக வைத்து பின்னர் காய வைத்து அதனை பொடியாக்கி சின்ன சின்ன கவர்களை வைத்து ஏரி அருகே குப்பை கிடங்களை வீசியது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ப்ளூரே எனப்படக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் தடயங்களை சேகரிச்சிருக்கோம். அதன் பின்னரே இந்த கொடூர கொலை குறித்த தகவல் முழு அளவில் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஒரு மனிதனுக்குள்ள இவ்வளவு மோசமான மிக கொடூரமான மிருக புத்தி இருப்பது இதன் மூலம் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. கைதான குருமூர்த்திக்கு விரைவிலேயே அதிகபட்ச தண்டனை கிடைக்கும் வகையில் உரிய ஆதாரங்களுடன் நீதிமன்றத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கும் வகையில் அறிக்கையை தயார் செஞ்சுருக்கோம். இனி இது போன்ற செயல்களில் யாரும் ஈடுபடாத வகையிலும் தண்டனை பெற்று தருவதில் நாங்கள் தீவிரம் காட்டி வரோம் அப்படின்னு சொல்லி தற்போது காவல் ஆய்வாளரான தெலுங்கானா போலீஸ் கமிஷனரான சுதீர் பாபு வந்து பேட்டியும் அளிச்சிருக்காரு.